Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய வல்லாரை கீரை துவையல் தான் பார்க்க போகிறோம். இந்த கீரை வந்து வாரத்தில் ஒரு டைம் அது குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்டோடையே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து முதல்ல லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வர வறுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி வறுபட்டதுக்கப்புறம் இது கூட ஐந்து காய்ந்த மிளகா, உங்களுக்கு காரம் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கிறேங்க. சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கிறேங்க. மூணு பெரிய சைஸு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா துவையல் நல்லாயிருக்கும். இது சட்னியாகவும் யூஸ் பண்ணலாம், துவையலாகவும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்குங்க. இப்போ வந்து இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வறுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் இது கூட மீடியம் சைஸு தக்காளி சேர்த்துக்கிறேன். சப்போஸ் தக்காளி இல்லாட்டினா புளி ஸ்மால் சைஸு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த தக்காளி வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் வல்லாரைக்கீரையை நான் வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனாவே சூப்பராக வதங்கிரும். ஓட்டை, இந்த பூச்சி இந்த மாதிரி இருக்க கீரையை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு மீதம் இருக்க கீரையை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணி இல்லாமல் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருகிய தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக தேங்காய் சேர்த்ததும் ரொம்ப நேரம் வதக்க வேணாம். தேங்காய் லைட்டாக சூடேறவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கிறேங்க. இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக இந்த மாதிரி அரைச்சிக்கிறேங்க. இந்த துவையலுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்த பருப்பு, கா ஐந்து மிளகா, கருவேப்பிலை ஆயிலில் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தாளிப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். சூடான சாதத்துடன் நெய் போட்டு இந்த துவையலை போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.